2 மணி நேரம் வந்து பார்த்திங்கன்னா 2 புத்தகங்கள், இலக்கியம் குறித்து, மொழி குறித்து, எழுத்து குறித்து, வாழ்வியல் குறித்து பேசிக்கிட்டே இருக்காங்க. நல்லா உட்காந்துருக்கோம். சாப்பாடு வந்துருச்சுன்ட்டார், பிரியாணி வந்துருச்சுன்ட்டார், கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் நன்றியுரை வாழ்த்து சொல்லியிருக்காரு. நன்றியுரைக்கு போகிறதுக்கு முன்னாடி சில விஷயங்கள் சரியாக எத்தி வைக்கப்பட்டிருக்கிறதா, ஏன்னா சில புதிய முகங்கள் நீங்கள் இருக்கிறீங்க. அப்போ கேலக்ஸிங்கிற ஒரு அமைப்பு என்ன, அவர் என்ன ஒரு ஊடகமாகவே சொல்லிக்கிட்டு இருக்கார், நிர்வாக குழு, நிர்வாக குழு, நிர்வாக குழுன்னு. அவர் தான் ஓனரு, ஒரு 3 பேர் இருக்காங்க, டே இதை பண்ணுங்கடான்னு அவங்க பண்ணுவாங்க, அவ்வளோதான் விஷயம். இங்கே நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம வாத்தியார் சிறுகதையில் நான் சொல்லும்போது சொன்னேன்ல, மனித உறவு சிக்கல்கள், நம்மளுடைய உறவுகளுக்குள்ளே நம்ம எப்படி நெருக்கத்தை, நம்ம சமூகத்துக்குள்ளே எப்படி நெருக்கத்தை உருவாக்குறோம் அப்படின்னு சொல்லும்போது இந்த இடத்துல இதை நான் பதிவு செய்தே ஆகணுமே அப்படிங்கிறதுக்காக செய்கிறேன். அவங்க சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, ஒரு குறுநாவல் போட்டி நடத்தணும், அப்துல் அஹத் அப்துல் அஹத்னு சொன்னார்ல. இங்கே பாலாஜிங்கிறவர் தான் வந்து கேலக்சியினுடைய ஓனர். அவருக்கு மட்டும்தான் அப்துல் அஹதை தெரியும். அப்துல் அஹதை நேரில் பார்த்துருக்காரான்னு எனக்கு தெரியாது. இவர் உரையாடி இருக்கார், அவர் பேசியிருக்கார், நான் நேரில் பார்த்ததில்ல. இப்போ பாலாஜி குறித்து நான் ஏன் பேசுகிறேன் அப்படின்னா, எனக்கும் பாலாஜிக்கும் ஒரு 25 வருட பழக்கம் இருக்குது. இரவுகளில் ஒன்றாக சுற்றி திரிந்தவர்கள். பழக்கம்னா எப்படின்னா, ஒரே புல்லட்டில் ராத்திரி செகண்ட் ஷோ படத்துக்கு போனவங்க நாங்கள். இன்றைக்கு அமீரகத்தில் அவரோட குடும்பம் என் குடும்பம் இருக்குன்னா, அப்போ 25 வருட பழக்கம் இருக்குல்ல. பிலால்னு ஒருத்தர் இருக்கான், பாலாஜின்னு ஒருத்தர். எனக்காக பாலாஜி சில விஷயங்களை பண்ணுவார்ல. அப்படி அப்துல் அஹதுக்காக ஒட்டுமொத்த இலக்கிய இதுலையுமே வந்து சில கேள்வி கேட்டாங்க, என்னடா இது அப்துல் அஹதுன்னு ஒரு கேரக்டர் உருவாக்கணுன்றீங்க, அதை வந்து நேர்மறை கேரக்டராக உருவாக்கணும், எழுத்தாளனுக்கு நீங்கள் பதில் முடிஞ்சால் எழுது, உன்னை ஒன்றும் எழுத சொல்லலையே, நான் வந்து உன்கிட்ட வந்து நீ எழுதுன்னு சொல்லலை, வாழ்க்கை சிவாட்டை வந்து நீ இதை எழுதியான்னு சொல்லலை, இது ஒரு போட்டி, முடிஞ்சால் எழுது, எழுதலைன்னா எழுதலை அப்படின்னு சொன்னால், அவருக்கும் அப்துல் அஹதுக்குமான பழக்கங்கிறதே வெறும் 6 மாதம் தான். அந்த 6 மாதத்துக்குள் அந்த அப்துல் அஹத் ஒரு மிகப்பெரிய இம்பேக்ட் அவர்கிட்ட உருவாக்கியிருக்கார் பாருங்க. அதை அவர் உணர்ந்திருக்கார் பாருங்க. அவர் திடீரென்று தவறி போயிடுறார் தன்னோட உடல்நல குறைபாட்டால். அந்த குடும்பம் குறித்து அப்துல் அஹதை வந்து இந்த சமூகம் வந்து நினைவு கூறணுன்ற ஒரு பார்வையை அவர் வச்சிருக்கார் பாருங்க. அதை நான் இந்த இடத்துல சொல்ல வரேன். இதுதான் வந்து மனித வாழ்வியல்ல நம்ம கடத்த வேண்டிய ஒரு அம்சமாக இருக்கிறது. இதற்கு நடுவர்களாக நானும் நியமிக்கப்பட்டிருந்தேன். நான் எந்த கதையுமே வாசிக்கலை, இந்த போட்டிக்குள்ளேயே நான் இல்லை. ஏன்னா எனக்கு சில தனிப்பட்ட வேலைச்சூழல், தந்தை மரணம், இப்படி பல வேலைகள் போச்சு. என்னை அவங்க தொந்தரவு பண்ணவே இல்லை. ஆனால் போட்டி முடிய முடிய நான் குரூப்பில் இருக்கிறதுனால செய்திகள் வரும். ஒரு எழுத்தாளர் இதில் பரிசு வாங்குகிற ஒருத்தர் வந்து எழுதியிருக்கார். அதை படிக்கும்போது அவர் என்ன சொல்கிறாரு, நான் இன்னைக்கு தப்பிச்சு வந்து ஊரில் இருக்கிறேன், நான் இன்னைக்கு ஒரு நல்ல சம்பாத்தியத்தில் இருக்கிறேன், நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். நான் மலேசியாவுக்கு பொருள் தேட போகும்போது நான் ஏமாற்றப்பட்டு ஒட்டுமொத்த வாழ்வையும் இழந்து தற்கொலை நோக்கி போகும்போது என்னை காப்பாற்றியவன் ஒரு வங்கதேசத்து இளைஞன்.
அந்த வங்கதேசத்து இளைஞன் தன்னுடைய சகோதரனாக, மொழி தெரியாது ரெண்டு பேர்த்துக்கும், இவருக்கு மலாயா தெரியாது, அவருக்கு பெங்காலி தெரியாது, அவனுக்கு தமிழ் தெரியாது. ஆனால் அவன் இவரை கேர் எடுத்துக்கிட்டு இவருக்கு தேவையான உதவிகள் எல்லாத்தையும் செஞ்சு இவருக்கு பாஸ்போர்ட்டை ரெடி பண்ணி இவரை பத்திரமா, இதுக்கு இடையில அவர் உடல் நோய்வாய்ப்பட்டிருக்கார். இறந்து விடுவோம் என்று உறுதியாக நம்பியவர் ஊருக்கு வந்துட்டார், காப்பாற்றிட்டார். அவர் சிறுகதையில அந்த வங்கதேசத்து இளைஞனுடைய கேரக்டருக்கு அப்துல் அகதை வச்சிருக்கார். அப்ப இது ஒரு செய்தி மட்டும்தான் நமக்கு தெரியுது. இந்த ஒரு செய்தியை தாண்டி இன்னும் 30 எத்தனை நாவல்கள் வந்துச்சுன்னு தெரியல, எப்படி இருக்குன்னு தெரியல. இது அப்துல் அகத் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறியீடு தாங்க, இந்த ஒரு குறியீடு தான். அப்போ கேலக்ஸிங்கிறது ஒரு வணிக நிறுவனமாக தான் இருக்குது. அவர் பணம் போடுறாரு, இதில் சம்பாதிக்கிறாரா சம்பாதிக்கலாங்களா நமக்கு தெரியாது. சில நேரம் புத்தகத்தை வாங்கிட்டு போகிறோம், காசு கொடுக்க மாட்டார். ஆனால் அவர் தொடர்ந்து அதை செய்கிறாருன்னா இந்த சமூகம் குறித்து அவர் வந்து மிகுந்த அக்கறையாக இருக்கார். இந்த சமூக பரப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சமத்துவம் நிலைக்கணும், இதெல்லாமே கேலக்ஸி பண்ணிக்கிட்டே இருக்கு. ஸோ அதனுடைய அடிப்படையில் வந்து நானும் வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா கேலக்ஸி தோன்றிய நாள் முதல் கூட கிடையாது, தோன்ற போவதற்கு முன்பாக, விதை ஊன்றப்படுவதற்கு முன்பாகவே அந்த விதையை வந்து சரிபார்த்து இந்த நிலத்தில் ஊண்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த ஆளும் நானும் ஒருத்தன். இன்றைக்கு அவர் வந்து முதலாம் ஆண்டு வந்து பொற்களி பரிசு அன்னை வாங்கினார், இரண்டாவது ஆகாத தீதார் ஆமினா. இதில் ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் இருக்குது. அறிவுச்சூழலில் இயங்கக்கூடியவர்களுக்குள்ளே இருக்கக்கூடிய யூகோவை வந்து நீங்கள் எக்காரணத்தை கொண்டும் வந்து சரிப்படுத்த முடியாது. இந்த இடத்துல ஒரு 6-7 புத்தகங்கள் வெளியிட்ட தெரிசை சிவா பரிவை குமாரை வந்து வியந்தோதி பேசுகிறார். இதில் இரண்டாவது பரிசு இந்த இரண்டாவது பொற்கிளி பரிசு ஆகாத தீதார் ஆமினா முகமது அவங்களே ஒரு பதிப்பாக வச்சிருக்காங்க. ஆனால் அவங்க எழுதின முதல் சிறுகதை தொகுப்பை வந்து கேலக்ஸி வெளியிட்டு அந்த சிறுகதை தொகுப்பு இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் பல தளங்களில் வந்து வெற்றி பெறுது. இந்த ஒரு ஆரோக்கியமான ஒரு சூழலை உருவாக்குவதற்கு நம்ம துபாயில இருந்து ஒரு அமைப்பு செயல்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல உறுதியாக சொல்லிக்கொண்டு இந்த நிகழ்வுக்கு வந்திருந்து இரண்டாம் புத்தகம், முதல் புத்தகம் ஆல்ரெடி வெளியிட்டிருக்கீங்க. இந்த மூக்கு கண்ணாடி எழுதிய எழுத்தாளர் அண்ணன் ரஹீம் அவர்களுக்கும், அவர்களுடைய வெளியீட்டு விழாவுக்கு வந்த அவங்களுடைய மாமனார், அவர்களுடைய நண்பர்கள், அவர்களுடைய உறவுகள் அனைவருக்கும், இன்னொரு ஒரு எழுத்தாளர் உட்கார்ந்திருக்கார் ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து, நம்மளுடைய தொடர்பு இதிலிருந்து தொடரட்டும், நீங்களும் அடிக்கடி வரணும் இங்கே. உங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அவர் அண்ணன் வந்திருக்காங்க, எனக்கு தெரியாது. உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்துக்கும் வந்து கேலக்ஸி சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இந்த கூட்டத்தில் ஒரு 2 எழுத்தாளர்களினுடைய படைப்பை வியந்தோதி பேசிய இன்னும் ஒரு 2 எழுத்தாளர்கள், 3 எழுத்தாளர்கள் இருக்காங்க. தெரிசை சிவாவுக்கு கேலக்ஸி சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். எழுத்தாளர், சமூக ஆர்வலர், சமூக போராளி, நாடக இயக்குனர், தொழில் அதிபர், ஜெசிலா பானு அவர்களுக்கும் இந்த இடத்தை கொடுத்து தொடர்ந்து கேலக்ஸி இயங்குவதற்கான தளத்தை வந்து நம்பிக்கையோடு கொண்டு செல்வதற்கு அவர் வந்து தொடர்ந்து இயங்கிக்கிட்டு இருக்கார். இங்கே கேலக்சியினுடைய முகமாக யார் இருக்கிறார் என்று கேட்டால் மீண்டும் மீண்டும் சொல்வதுதான், நண்பர்கள் அனைவருமாக இருக்கிறார்கள். நான் வந்து பார்த்தீங்கன்னா அதில் பறந்து போகும்போது உள்ளே வந்து வண்டியில் ஏறிக்கிறவனே தவிர இறங்கிடுவேன் டபார்னு. அந்த மாதிரி தான் இந்த நிகழ்வுக்கு வந்ததை போல் இனிமேல் மாதா மாதம் நடக்கக்கூடிய கேலக்ஸி மாதாந்திர இலக்கிய நிகழ்வுக்கு முடிந்தவரை உங்களுடைய பங்களிப்பை வழங்க வேண்டும் என்று கேலக்ஸி சார்பாக கேட்டுக்கொண்டு, தம்பி அருமையாக வீடியோ எடுத்த தம்பி ஹரீஸுக்கும் வந்து சிறப்பு நன்றியை தெரிவிச்சுக்கிட்டு, என்னை ஏதாவது ஃபோட்டோ எடுத்து அழகாக இருந்தாலும் தனியாக அனுப்பிச்சு கேட்டுக்கிட்டு Facebookல போடணும். அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிட்டு, சாப்பாடு இருக்குது, சாப்பிட்டுட்டு நம்ம எல்லாரும் கிளம்பலாம். மீண்டும் மீண்டும் மறந்து விட வேண்டாம். மூக்கு கண்ணாடி ஒரு புத்தகம் வந்து 10 திர்ஹம் தான். அதை வாங்கி எழுத்தாளருக்கும் பதிப்பகத்திற்கும் உங்களுடைய நல்ல ஆதரவை தொடர்ந்து வழங்க வேண்டும். வாங்கிய புத்தகங்களை மறக்காமல் படிக்க வேண்டும். படித்து முடித்தவுடன் மறக்காமல் அந்த எழுத்தாளரை தொடர்பு கொண்டு நீங்கள் பேசிய 2 வார்த்தைகள் அந்த எழுத்தாளரை மீண்டும் பல காலம் எழுதுவதை குறித்து இயங்க வைக்கும் என்பதை கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறுகிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி பிலால்.